வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை செப்டம்பர் பதினெட்டு தலைப்பு மன அமைதி முதலில் மனம் என்பது யாது அதன் அமைதி குலைய காரணம் என்ன என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதேனும் ஒரு தேவை இருக்கவே செய்கிறது அத்தேவையை பூர்த்தி செய்து கொள்ள நிறைவு செய்து கொள்ள ஆசை எழுகிறது அதற்கு முயற்சி செய்ய வேண்டி இருக்கிறது முயற்சியால் வெற்றி அடைகிறான் அதன் பயனை அனுபவிக்கிறான் அது இன்பமோ துன்பமோ கொடுக்கிறது அந்த செயலை ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறார் இது மனதில் பதிவு செய்யப்படுகிறது இப்படி உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு அனுபவம் அனுபவம் ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற பத்து படித்தளங்களில் விரிந்து செயல்படும் உயிரின் படற்கை நிலையே மனமாகும் ஆகவே இந்த மனதை முதலில் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாகும் இயற்கை அமைப்புக்கு ஒத்து மனம் செயல்படும்படி பழக்க வேண்டும் இயற்கைக்கு முரண்பட்ட செயலை தவிர்க்க வேண்டும் விளைவை நன்றாக கணித்துக் கொண்ட பிறகே செயல்பட துவங்க வேண்டும் நம்மிடம் பெரும்பாலும் பொருள் வயப்பட்ட உணர்வே தலைதூக்கி நிற்கிறது புலன் வயப்பட்டு ஆபாசங்களுக்கு அடிமையாகி மயக்கத்தில் செயலாற்றுகிறோம் அதனால் துன்பம் விளைந்து அமைதி குறைகிறது பல கோடி அணுக்கள் சேர்ந்த கூட்டியக்கமான உடல் இந்த உடலில் இயங்கும் உயிர் உயிரின் படற்கை நிலை மனம் இவற்றின் இயக்கத்தை உணரும் அறிவு இவை யாவுக்கும் மூலாதாரமான பரம்பொருள் இவற்றைப் பற்றிய தெளிவான விளக்கத்தை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் உடலில் ஆறாவது அறிவாக இருக்கும் மனம் பரம்பொருளை உணர்ந்து முழுமை அடையும் பொருட்டே எழுச்சி பெற்றுள்ளதாகும் இந்த மனதை பண்படுத்த எழுந்தவையே அறமும் மதமும் ஆகும் பிற உயிர் துன்பத்தை ஒத்து உணர்ந்து அதை போக்க வேண்டுமென்று எழுந்த கருணை உணர்வே அறமாகியது தன்னலம் கருதி மயக்க நிலையில் புலன் வயப்பட்டு காமம் கோபம் பேராசை கடும்பற்று அகந்தை வஞ்சம் என்ற ஆறு குணங்களாக மாறி செயல்படுவதால்தான் துன்பம் எழுகிறது இத்துன்பத்திலிருந்து மீள வேண்டுமானால் மனவிரிவு வேண்டும் அருத்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்